இன்னைக்கு நாம பேச போற விஷயம் ரொம்பவே முக்கியமானது. இப்போ ஒரு புது ட்ரெண்டிங் ஆனது கிளம்பி இருக்கு. அதாவது புத்தகங்கள், கோலிவுட் படங்கள், டாக்குமெண்டரிகள் மூலமா ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. அது என்னடா, அமெரிக்கா நினைச்சா உலகத்துல யாரை வேணாலும் எங்க இருந்தாலும் தூக்கிக்கிட்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு மாஜி தான். எனக்கு இதை பார்த்தாலும் உடனே சந்தேகம் தான் வருது. ஏனென்றா நிஜத்துல இப்படி நடக்கிறது எல்லாமே ஆதாரம் இல்லை, இப்படி நடக்க மாட்ட வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சீக்கிரமே சரிஞ்சிடும். இந்த பிம்பம் அனைத்துமே சீக்கிரமே உடைஞ்சு போயிடும். இப்ப வெனிசுலாவில் நடந்த விஷயத்தை எடுத்துக்கோங்க. அங்க முழு அரசு அமைப்பும் இன்னுமே அப்படியே தான் இருக்கு. ஆனா இவங்க, அதாவது அமெரிக்கா தரப்புல இருந்து பெரிய ஒரு சாதனை செஞ்ச மாதிரியே காட்டுறாங்க. முழுக்க முழுக்க ஒரு புரப்பண்டா, அதாவது திட்டமிட்ட பரப்புரையை தான் இப்ப அமெரிக்கா செஞ்சோன்னு இருக்காங்க. ஆகவே வெனிசுலாவில் என்ன நடந்தது? அமெரிக்கா சொல்வது உண்மையா? அமெரிக்கா இப்படி ஒரு புரப்பாண்டா செய்தி எப்படி பரப்புகிறார்கள்? எப்படியான ஒரு புரப்பாண்டா செய்தியும் எப்படியான ஒரு மாயையும் வெனிசுலா வச்சு கட்டமைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாங்கள் தெளிவாக பார்க்க போறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த சில நாட்களாக நாங்கள் கவனிச்ச வரைக்கும் ஒரு விஷயம் தெளிவாக தெரியுது. இந்த ஆப்ரேஷன் அவ்வளோ சுலபமாக நடந்திருக்குன்னா கண்டிப்பாக வெனிசுலாவுக்கு இருக்கின்ற இராணுவம் அல்லது அரசுக்குள்ள இருக்கிற யாரோ அமெரிக்காவுக்கு உதவி செஞ்சிருக்கணும். உள்ளக ஒத்துழைப்பு, அதாவது இன்சைட் ஹெல்ப்பானது இல்லாம அமெரிக்காவோட ஸ்பெஷல் போர்ஸால இவ்வளவு அசால்ட்டாக உள்ள வந்திருக்கவே முடியாது. யோசிச்சு பாருங்க, ஒரு அமெரிக்கா வீரருக்கு காயம் கூட இல்லாம, ஒரு ஹெலிகாப்டர் கூட சுடப்படாம இன்னும் ஒரு நாட்டோட அதிபரை, அதுவும் அதிக பாதுகாப்பு இருக்கிற ஒருத்தரை அப்படியே பிரிச்சுக்கிட்டு வர்றது என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. ஆனா அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னா, எங்க ராணுவம் பலத்தால இதை செஞ்சதுன்னு காட்டுறாங்க. ஆனா உண்மை அங்க நடந்தது வேறையாக இருக்கு. இப்ப நாங்க அமெரிக்காவோட பலத்தையும் வெனிசுலாவோட பலவீனத்தையும் கொஞ்சம் பார்க்கணும். அமெரிக்கா உலகத்துல மிகப்பெரிய ராணுவம், அவங்க கிட்ட அதிநவீனமான உளவுத்துறை இருக்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனா நாம ஒப்பிட வேண்டியது யார? வெனிசுலாவையும் அமெரிக்காவையும். வெனிசுலா ஒரு ஏழை நாடு. அமெரிக்கா கிட்ட இருக்க ஆயுதங்களை மாதிரி வெனிசுலாட்ட ஆயுதங்கள் இல்லை, பயிற்சியும் அவங்க கிட்ட இல்லை. இதனாலதான் மக்களுக்கு ஒரு ஆச்சரியம் வருது. என்னன்னா, அமெரிக்கா சக்தி வாய்ந்த நாடு என்பது தெரியும், ஆனா இவ்வளவு நேரடியாக வெனிசுலாவுக்கு கிளம்புறாங்க, இதனை செய்வாங்களா என்று இப்ப மக்கள் மத்தியிலேயே ஒரு கேள்வி எழும்புது. இப்ப கிடைச்ச தகவலின்படி வெனிசுலாவில் அமெரிக்கா செய்த ஆபரேஷன்ல எண்பது பேருக்கு கிட்ட, வெனிசுலாவை சேர்ந்த எண்பது பேருக்கு கிட்ட கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொல்லப்படுது. மதுரோ அவர்களோட முழு பாதுகாப்பு டீமை சுட்டு வீழ்த்தி இருக்காங்க. இதுக்காக அமெரிக்க வீரர்கள் பல வருஷமா ஒரு போலியான மாளிகையை செட்டப் பண்ணி, அதாவது வெனிசுலாவோட பிரசிடண்டாக இருக்கின்ற மதுரோ அவர்களோட வீட்டை மாதிரி ஒரு போலியான மாளிகையை செட் பண்ணி நிறைய தடவை பயிற்சி எடுத்திருக்காங்க. அவங்க பலத்துக்கு இதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை என்பதும் நாங்கள் புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி தான் இருக்கு. ஆனா இதுல ஒரு கேள்வியும் எழும்புது, இது இராணுவ பலமா அல்லது வெறும் விளம்ப விளம்பரமா என்ற கேள்விதான் இப்போ எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. முக்கியமான விஷயம் என்னண்டா, அமெரிக்காவில் இருந்து வர்ற அந்த விளம்பரம் தான். இராணுவ ரீதியா பார்த்தா இது ஒரு பவர் ப்ரொஜெக்ஷன் ரூலாகத்தான் அமெரிக்கா பயன்படுத்துது என்பது தெளிவாக தெரியுது. உண்மையிலேயே அந்த அளவுக்கு சக்தி அங்கே இல்லாத போதும் பயங்கரமான பில்டப்பை கொடுக்குறாங்க. இது ஒன்றும் புதுசு இல்லை. வியட்நாம் போரில் இருந்து அமெரிக்கா இப்படி ஒரு பில்டப்பை தான் கொடுத்து கொண்டிருக்காங்க. வியட்நாம் போரில் அமெரிக்காவுக்கு தோல்வியானது ஏற்பட்டாலும் அமெரிக்கா மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த இராணுவத்தை வைத்திருக்கிறோம் என்ற மாதிரியான பில்டப்பை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அதே ஒரு பில்டப்பை தான் இப்போதும் கொடுக்கிறார்கள். ஆனால் இப்போ ஒரு கூட்டமானது கிளம்பி இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் சைபர் கமாண்ட் மூலமா இன்டர்நெட்டை ஆஃப் பண்ணிட்டோம், ரேடாரை முடக்கிட்டோம், வான்வழி தாக்குதலை நடத்திட்டோம்னு தங்களை பற்றியே அமெரிக்காவில் இருக்கிற நபர்கள் பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது உண்மையா இருக்கலாம், ஒரு வகையில உண்மைதான். ஆனா இந்த வெற்றி கதைகளுக்கு பின்னாடி ஒரு கசப்பான உண்மை மறைஞ்சிருக்கு. அந்த உண்மை என்னண்டா, அமெரிக்கா கிட்ட இப்போ ஒரு பெரிய அளவிலான அல்லது நீண்ட கால போரை நடத்துறதுக்கு தேவையான ஆயுதங்கள் கையிருப்புல இல்லை. ஒரு உயர் தீவிர போரை அவர்களால் இப்போதைக்கு நடத்த முடியாது. ஸ்பெஷல் போர்ஸ்ல வேணா இவர்கள் சிறப்பாக இருக்கலாம். ஆனா மற்ற எல்லா துறைகள்லையும் அமெரிக்கா தோல்வியைத்தான் சந்திச்சுட்டு இருக்காங்க. உலகத்தை ஆட்டி படைக்கிற அந்த குளோபல் டோமினன்ஸ் இப்போ அவங்க கிட்ட, அமெரிக்கா கிட்ட இல்லை என்பதுதான் உண்மை. இப்போ ஒரு கேள்வி எல்லாருக்குமே வரும், அமெரிக்கா கூட பெரிய இராணுவத்தை வைத்திருக்கிற மிலிட்டரி பவராக இருக்காங்க, அப்புறம் ஏன் ஒரு இருபதனாயிரம் வீரர்களை அனுப்பி நேரடியாக வெனிசுலாவை கைப்பற்ற வேண்டியதானே? ஏன் இந்த மாதிரி திருட்டுத்தனமா அதிபரை கடத்தணும் என்ற கேள்வி உங்களுக்கு கிளம்பும். இதற்கு பின்னாடி ஒரு சில கசப்பான உண்மைகள் இருக்கு. வெனிசுலாவோட புவியியல் அமைப்பு அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரியா இருக்கு. அங்கே இருக்கின்ற அடர்ந்த காடுகள் மற்றும் மலைப்பகுதிகளில் ஒரு தரைப்போர் நடத்துறது அமெரிக்க வீரர்களுக்கு நரக்கமா மாறிடும். வியட்நாம்ல என்னாச்சு, ஆப்கானிஸ்தான்ல என்னாச்சோ, அதாவது நவீன ஆயுதங்களை வச்சிருந்துமே அமெரிக்காவால வியட்நாம்லயும் ஆப்கானிஸ்தான்லயும் ஜெயிக்க முடியல. ஏனென்றா எதிராளி யாருன்னு தெரியாமலேயே காடுகளுக்குள்ள இருந்து நடக்கிற அந்த கொரில்லா போர் அமெரிக்க இராணுவத்தோட பொறுமையை சோதிக்கும். பென்டகனோட ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, நாங்க உள்ள போனா அது ஒரு முடிவே இல்லாத போராக மாறிடும் என்று எச்சரிச்சிருந்தாங்க. இதனால தான் அமெரிக்கா தரப்புலேருந்து போரை செய்யாமல் அதிபரை கடத்துற முயற்சியில் ஈடுபட்டார்கள். உண்மை சொல்லணும்னா இப்ப வெனிசுலாவோட தற்போதைய அரசாங்கம், வெனிசுலாவில் இருக்கிற மக்களும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம், அமெரிக்காவுக்கு அடிமையாக இருக்க மாட்டோம் என்ற ஒரு முடிவை எடுத்து அமெரிக்காவை எதிர்த்து நிற்போம் என்று சொல்லி போருக்காண்டி தயாராகி நின்றார்கள் என்றால், அப்படி ஸ்ட்ராங்காக நின்றார்கள் என்றால் அமெரிக்காவால் வெனிசுலாவுக்கு எதிராக போரை செய்ய முடியாது, வெனிசுலாவை அடிமைப்படுத்தவும் முடியாது. ஆனால் இப்போ இருக்கிற அரசாங்கம் ரொம்ப வீக்காக இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதாவது நிக்கோலஸ் மதுரோ அவர்களை அமெரிக்கா கடத்திட்டார்கள். இப்போ துணை பிரசிடண்டாக இருந்த நபர் தான் பிரசிடண்டாக மாறி இருக்கார். அவர் அமெரி அமெரிக்காவுக்கு அனுசரித்து அமெரிக்காவோட பேச்சை கேட்டு நடக்கிற மாதிரி முடிவில் இருக்கிறார். ஆனால் ஸ்ட்ராங்கான முடிவை அவர் எடுத்தால் கட்டாயம் வெனிசுலாவை அமெரிக்காவில் அடிமையாக்க முடியாது. ஆனால் வெனிசுலாவோட தற்போதைய அரசாங்கம் ரொம்ப வீக்காக இருக்காங்க. அவங்க அமெரிக்காவோட காலனியாக மாறுவதற்கு தயாராக இருக்காங்க என்பதுதான் உண்மை. அதுக்கான கை நகர்த்தல்களையும் அதுக்கான முடிவுகளையும் தான் வெனிசுலாவோட தற்போதைய ஆளும் அரசாங்கம் எடுத்துக்கொண்டு இருக்காங்க என்பதும் இதுல ரொம்ப வேடிக்கையான விஷயமா இருக்கு.
வெனிசுலாவோட கையில பவர் இருக்கு. வெனிசுலா நினைச்சு அமெரிக்காவை ஓடுற விரட்டலாம். வெனிசுலா அமெரிக்காவுக்கு அடிபணியாமல் அமெரிக்காவோட காலனியாக மாறாமல் இருக்க முடியும். அப்படியான வாய்ப்புகள் இருந்துமே வெனிசுலாவோட ஆளும் அரசாங்கம் அமெரிக்காவோட பேச்சுக்கு வந்து நடக்கிறார்கள். இதுல இருந்து தான் ஒரு சந்தேகம் எழும்புது. அதாவது வெனிசுலாவோட தற்போதைய ஆளும் அரசாங்கம் துணை பிரசிடண்டாக இருந்து பிரசிடண்டாக மாறிய நபர் தான் அமெரிக்காவோட பேச்சை கேட்டு நிக்கோலஸ் மதுரோ அவர்களை அமெரிக்கா தூக்கி கொண்டு போவதற்காண்டி வெனிசுலாவிலிருந்து பவர் லைனை ஆஃப் பண்ணி, ரேடார் அனைத்தையுமே ஆஃப் பண்ணி, அங்கே இருக்கின்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அனைத்தையுமே ஆஃப் பண்ணி அமெரிக்காவுக்கு உதவி செய்திருக்கிறார் என்ற ஒரு கேள்விகளும் பல மத்தியில் எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. ஏனென்றால் இப்போது அவர் எடுக்கின்ற முடிவுகள் அனைத்துமே இந்த சந்தேகத்தை வலுப்படுத்தி இருக்கின்றே சொல்ல முடியும். அமெரிக்கா நேரடியாக வெனிசுலாக்கு எதிரான போரை ஆரம்பிக்காமல் இருந்ததுக்கு அமெரிக்கா மீள முடியாத ஒரு போரில் நுழைவார்கள் அண்ட் வெனிசுலா கொரில்லா வார்ஃபேரை கையில் எடுப்பார்கள் என்பதும் ஒரு காரணம். அதே மாதிரி இன்னும் ஒரு சில காரணங்கள் இருக்கு. அதுல இன்னும் ஒன்றுதான் ஆயுத கிடங்குகள் அமெரிக்காவில் காலியாகி இருக்கு. அதாவது அவர்களுக்கு இப்போது சப்ளை செயின் நெருக்கடியானது ஏற்பட்டிருக்கு. இது பல பேருக்கு தெரியாத உண்மை. அமெரிக்கா இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு போரில் அவர்களால் கையாள முடியாது, போரை கையாள முடியாது, போரில் களமிறங்க முடியாது. அவங்க கிட்ட இருக்கிற ஏவுகணைகள், குண்டுகள் எல்லாமே மற்ற நாடுகளுக்கு, உதாரணத்துக்கு உக்ரைன் மற்றும் இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை அள்ளி கொடுத்து கொடுத்து இப்போ அமெரிக்காட்டே ஆயுதங்களோட பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கு. அதுவும் ஒரு புது ஒரு நாட்டை முழுசா ஆக்கிரமிக்கணும்னா அதுக்கு தேவையான ஆமினேஷன் இப்போ அமெரிக்கா கிட்ட இல்லை. அவங்களோட இராணுவ தொழிற்சாலைகளால் உடனடியாக இத்தனை ஆயுதங்களை உற்பத்தி செய்ய முடியாது. அதாவது வெனிசுலாவை முழுமையாக ஆக்கிரமிப்பு செய்வதற்கு தேவையான ஆயுதங்களை இப்போ அமெரிக்காவோட ஆயுத உற்பத்தி கம்பெனிகளால் உடனடியாக உற்பத்தி செய்ய முடியாது. அதுவே அமெரிக்காவுக்கு ஆயுதங்களோட பற்றாக்குறையும் அமெரிக்கா நேரடியாக வெனிசுலாவுக்கு எதிரான போரை ஆரம்பிக்காததுக்கு முக்கியமான காரணம். அது மட்டும் இல்லாமல் ஈராக் மற்றும் ஆப்கானிஸ்தானில் நடந்த கசப்பான பாடமும் அமெரிக்கா வெனிசுலாவுக்கு எதிரான போரை ஆரம்பிக்காததுக்கு முக்கியமான காரணம். கடந்த இருபது வருஷமா ஈராக்லையும் ஆப்கானிஸ்தான்லையும் அமெரிக்கா கோடிக்கணக்கான டாலர்களை கொட்டிச்சது. ஆனா கடைசியில என்ன கிடைச்சது? அமெரிக்க வீரர்கள் பலியானதும் கடைசியில தலிபான்களுக்கே நாட்டை விட்டு கொடுத்துட்டு ஓடி வந்ததுதான் மிச்சம். அமெரிக்க மக்களுக்கு இப்போ போர்னாலே பிடிக்கல, போரே அவர்களுக்கு பிடிக்கல. ஏன் நம்ம வரி பணத்தை அடுத்த நாட்டுக்கு போரில் வீணாக்கணும் என்று மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. தேர்தல் நெருங்குற நேரத்துல ஒரு தரை போரை தொடங்கி வீரர்களை பலி கொடுக்கிறது எந்த அரசாங்கமும் விரும்பாது. ட்ரம்புகளோட அரசாங்கம் விரும்பாதபடியாக தான் அதற்கு நேரடியான போருக்கு பதிலாக தலைவரை தூக்கலாம் என்று நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். அதுல ட்ரம்புகளுக்கு கொஞ்சம் வெற்றியும் கிடைச்சிருக்கு. வெனிசுலா மேல அமெரிக்கா தரைப்போரை நடத்தினா, அதாவது வெனிசுலாக்கு எதிரான ஒரு போரை அமெரிக்கா ஆரம்பிச்சா லத்தீன் அமெரிக்க நாடுகள் மொத்தம் அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பிடும். இது ஒரு காலனி ஆதிக்கம் என்று சொல்லி பிரேசில், கொலம்பியா போன்ற நாடுகள் அமெரிக்காவுக்கு கொடுக்கிற ஆதரவை நிறுத்திடும். அது மட்டும் இல்லாம ரஷ்யா, சீனா வெனிசுலாவுக்கு பின்னாடி நிற்கிறாங்க. ஒரு தரைப்போர் வெடிச்சா, ஒரு போரானது வெடிச்சா அது ஒரு வேளை மூன்றாவது உலகப் போர் அளவுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதனை பார்த்தும் அமெரிக்கா பயப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரஷ்யா, சீனா போன்ற நாடுகள் அமெரிக்கா ஒரு போரில் களமி களமிறங்கிட்டார்கள் என்று சொல்லி வெனிசுலாவுக்கு தேவையான ஆயுதங்களை கொடுத்து இந்த போரை நீண்ட நாளைக்கு நடத்த வைப்பார்கள். இதனால் அமெரிக்காவோட எக்கானமி மிக பெருசாக அடிவாங்கும். இது அமெரிக்காவோட எம்பையரானது முழுசாக தரைமட்டம் ஆவதுக்கு ஒரு காரணமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற பயமும் அமெரிக்காவுக்கு இருக்கு. ஒரு தரைப்போர்ங்கிறது ஒரு நாள் ரெண்டு நாள் வேலை இல்லை, வருஷ கணக்காக நடக்கும். ஒரு நாளைக்கு மில்லியன் கணக்கில் டாலர்கள் செலவாகும். இப்போ இருக்கிற அமெரிக்காவோட பொருளாதார நிலைமைக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு போரை அவங்க பட்ஜெட் தாங்காது. அதனால தான் குறைந்த செலவு அதிக விளம்பரம் வேணும்னு நினைச்சு ஸ்பெஷல் ஆபரேஷனை வச்சு இப்படி ஒரு கடத்தல் வேலையை செஞ்சுட்டு அதை மிகப்பெரிய வெற்றியாக காட்டுறாங்க. சுருக்கமாக சொல்ல போனால் அமெரிக்காவுக்கு ஒரு விஷயம் தெளிவாக தெரியும், தாங்கள் ஒரு பேப்பர் டைகர், அதாவது காகித புலி மாதிரி ஆகிக்கிட்டு வாரமென்று. அந்த உண்மையை மறைக்கத்தான் இந்த மாதிரி மின்னல் வேக ஆபரேஷன்களை செஞ்சு தங்களோட பழைய கெத்தை காப்பாத்திக்க பார்க்குறாங்க. இப்போ மதுரோவை அமெரிக்காவோட கோர்ட்டில் நிறுத்த போறாங்க. ஒருவேளை இந்த வழக்குல வலுவான ஆதாரம் இல்லாமல் சிதறி போச்சுன்னா என்னாகும்? அவரை திரும்பவும் வெனிசுலாவுக்கு அனுப்ப வேண்டி வரும். அப்படி நடந்தா அந்த நாட்டுக்குள்ள மதுரோவுக்கு மிகப்பெரிய மக்கள் ஆதரவு குவிய ஆரம்பிக்கும். மக்கள் மிக பெருசாக மதுரோ அவர்களுக்கு இன்னுமே அதிகமாக சப்போர்ட் பண்ணுவார்கள். இது அமெரிக்காவுக்கு தேவையில்லாத தலைவலியாக மாறும். இது கிட்டத்தட்ட பனாமா நாட்டில் நடந்த நோரியோகா விவகாரம் மாதிரி தான். அப்போ இப்படித்தான் ஒரு அதிபரை கடத்திக்கிட்டு வந்தாங்க. யுஎன் அதுக்கு கண்டனம் தெரிவித்தது. இப்போ வெனிசுலாவில் ஒரு மாற்று அரசை உடனடியாக கொண்டு வரதெல்லாம் நடக்காத காரியம். அங்கே இராணுவத்துக்குள்ளேயும் சரி மக்களுக்குள்ளேயும் சரி நிறைய பிரிவுகள் இருக்கு. இது ஒரு பெரிய ஒரு குழப்பத்தை தான் கொண்டாயிரம் என்பதுதான் உண்மை. ஆகவே மதுரோ அவர்களுக்கு சரியான ஒரு தண்டனையை அமெரிக்கா குறுக்காட்டி கட்டாயம் இது அமெரிக்காவுக்கு பேக் ஃபயராக மாறும். அண்ட் வெனிசுலாவில் இருக்கிற மக்கள் ஸ்ட்ராங்காக மதுரோ அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி அமெரிக்காவோட காலனித்துவத்துக்கு எதிர்ப்பை தெரிவித்தால் அமெரிக்காவோட வெனிசுலாவை ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் வெனிசுலாவோட அரசாங்கம் அங்கே இருக்கிற மக்களுக்கு எதிரான முடிவுகளை தான் எடுக்கிறார்கள். இப்போ அமெரிக்காவுக்கு அசைந்து போகிற நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள். அவர்களே தங்களுடைய நாட்டை காலனியாக மாற்றுவதற்கு அமெரிக்காவுக்கு ஓகே சொல்ற மாதிரியான பிம்பத்தை உருவாக்குகிறார்கள். ஏன்னா வெனிசுலாவில் அமெரிக்காவோட எம்பசி ஓப்பன் பண்ணுவதற்கான நட நடவடிக்கைகள் போகுது. வெனிசுலாவில் இருக்கின்ற கச்சானங்கள் எடுப்பதற்காண்டி அமெரிக்கா தங்களுடைய ஓயில் கம்பெனிகளோடு பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். ஆகவே வெனிசுலா இப்போ அமெரிக்காவுக்கு அடிபணிந்து போகிற மாதிரியான பிம்பங்கள் தான் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கு. ஆகவே அங்கே இருக்கிற மக்கள் ஸ்ட்ராங்காக இருந்து அமெரிக்காவை எதிர்த்து, அங்கே இருக்கிற அரசாங்கம் அமெரிக்காவை எதிர்த்தால் கண்டிப்பாக வெனிசுலா அமெரிக்காவோட காலனியாக மாற மாட்டார்கள். அவர்கள் சுதந்திரமாக இருக்க முடியும். பட் அரசாங்கமே தவறான முடிவு எடுக்கிறபடியால் மக்களுக்கு வேறு வழி இல்லை. மக்களும் அமெரிக்காவோட அடிமையாக மாறப்போறார்கள் என்பதுதான் கசப்பான உண்மையாக இருக்கு. சரி, இப்போ நாங்கள் இந்த வீடியோவோட கடைசி பகுதிக்கு வந்திருக்கோம். கடைசி ஒரு விஷயத்தை நாம தெளிவாக புரிஞ்சுக்கணும். அமெரிக்கா செஞ்ச இந்த டீகேபிட்டேஷன் ஸ்ட்ரைக், அதாவது ஒரு அமைப்போட தலைமையை மட்டும் துண்டிக்கிற வேலை உண்மையிலே ஜெயிச்சிருக்கா? என்னை பொறுத்தவரை இல்லை என்று தான் நான் சொல்வேன். ஏனென்றால் ஒரு தலைவரை தூக்குறதுனால மட்டும் ஒரு சித்தாந்தத்தையோ அல்லது ஒரு நாட்டோட கட்டமைப்பையோ அழிச்சிட முடியாது.
முதல்ல இந்த கேஸை கோர்ட்டில் எப்படி கொண்டு போக போறாங்க என்ற கேள்விதான் பல மத்தியில் எழும்பியிருக்கு. மதுரோ அவர்கள் மேல சுமத்தப்பட்டிருக்கிறது போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டு. ஆனா ஒரு இறையாண்மை கொண்ட நாட்டோட அதிபரை இன்னுமொரு நாடு கடத்திட்டு வந்து விசாரணை நடத்துறது சர்வதேச சட்டத்தின்படி செல்லாது. ஒருவேளை கோர்ட்டில் ஆதாரம் போதாதுன்னு சொல்லி மதுரோ அவர்கள் ரி ரிலீஸ் ஆகிட்டாருன்னு வையுங்க, அது அமெரிக்காவுக்கு உலக அளவில் மிகப்பெரிய அசிங்கமா மாறிடும். அது மட்டும் இல்லாம வெனிசுலாக்குள்ள மதுரோ அவர்கள் ஒரு தியாகி மாதிரி கொண்டாட ஆரம்பிப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் அவரோட சோசலிச கட்சி இன்னுமே பலமாக மாறிடும். இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பேக் ஃபயராக மாறும். அமெரிக்கா என்ன நினைக்குதுன்னா, மதுரோ ஜெயிச்சுட்டா எல்லாமே முடிஞ்சிருமான்னு. ஆனா அங்க நிலைமை அப்படி இல்லை. இராணுவத்துக்குள்ள இன்னுமே மதுரோ அவர்களுக்கு விசுவாசமா இருக்கிற பல தளபதிகள் இருக்காங்க. அவங்க இப்போ இன்னும் உஷாராயிடுவாங்க. அடுத்தது நாம தானேன்னு தெரிஞ்சா உடனே அவங்க இன்னும் தீவிரமா அமெரிக்காவை எதிர்க்க ஆரம்பிப்பாங்க. இது ஒரு வெற்றிடத்தை தான் உருவாக்க போகுது. அந்த நாட்டில் ஒரு உள்நாட்டு போரை உருவாக்குறதுக்கு இது சமமாக மாறும். ஏன்னா மதுரோ அவர்களுக்கு சப்போர்ட் பண்ற நபர்களும் இருப்பார்கள், அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ற நபர்களை அமெரிக்கா உள்ள உருவாக்கினாலும் இரண்டு நபர்களுக்கு இடையில சண்டை வரும்போது அது சிவில் வாராகத்தான் மாறும். இந்த ஆப்ரேஷன் மூலமா அமெரிக்கா உலக நாடுகளுக்கு ஒரு மெசேஜை சொல்லுது. நாங்க நினைச்சா ஐநா சபையை மதிக்க மாட்டோம், சர்வதேச எல்லையை மதிக்க மாட்டோம், உங்களுடைய வீட்டுக்குள்ள வந்து உங்களையே நாங்க தூக்குவோம் அப்படின்னு ஒரு மெசேஜை சொல்றாங்க. இது ரஷ்யா, சீனா, ஈரான் போன்ற நாடுகளை இன்னுமே கோவப்படுத்தும். அவங்க தங்களோட பாதுகாப்பை இன்னுமே பலப்படுத்துறதுக்கு இது ஒரு காரணமா அமையும். இப்படி பாதுகாப்பை பலப்படுத்துறதுக்கான இராணுவத்தை அவர்கள் பலப்படுத்தும் போது இது உலகத்தை ஒரு பாதுகாப்பற்ற சூழலுக்கு தான் கொண்டு போகும். ஏனென்றால் ரஷ்யா, சீனா, ஈரான் போன்ற நாடுகள் தங்களுடைய பலத்தை அதிகரிக்கும் போது, மேற்குலக நாடுகளும் தங்களுடைய பலத்தை அதிகரிக்கும் போது போருக்கான பதட்டம் தான் இன்னுமே அதிகமாக மாறுமே ஒழிய அமைதியானது இங்கே வரப்போறது இல்லை. ஒரு முக்கியமான விஷயத்தை நாம கவனிக்கணும். அமெரிக்காவில் இருக்கிற அரசியல்வாதிகள், குறிப்பாக ட்ரம்ப் மாதிரியான ஆட்கள், ஒரு விஷயத்தோட ஆழத்தை விட அதோட விஷுவல் இம்பேக்டுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஒரு வீடியோ ரிலீஸ் ஆகுது, அதில் மதுரோ அவர்கள் கைவிலங்கோட வரார். இதை பார்த்து அமெரிக்க மக்கள் வாவ், நம்ம இராணுவம் கெத்துன்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த ஒரு வீடியோக்காக ஒரு நாட்டோட எதிர்காலத்தை அவங்க பணியம் வைக்கிறாங்க. இது வெறும் இமேஜ் பில்டிங் வேலை தானே தவிர இது உண்மையான தீர்வு இல்லை. வியட்நாம் போரில் இருந்து நாம கற்றுக்கிட்ட பாடம், நாங்கள் தெரிஞ்சுக்கிட்ட பாடம் ஒன்றே ஒன்று தான். போரில் ஜெயிக்கிறது வேற, ஒரு நாட்டை நிர்வகிக்கிறது வேற. அமெரிக்கா ஸ்பெஷல் ஆப்ரேஷன்ல கில்லாடியா இருக்கலாம், ஆனா ஒரு நாட்டோட மனசை வெல்றதுல அவங்க தோத்துக்கிட்டே இருக்காங்க. வெனிசுலாவில் இப்போ அரசாங்கம் அப்படியே தான் இருக்கு, நிர்வாகம் அப்படியே தான் இருக்கு, மக்களோட கோபமும் அப்படியே தான் இருக்கு. இதனால இந்த மொத்த ஆபரேஷனை நான் ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் டிசாஸ்டர், அதாவது தந்திரோபாய தோல்வி. இது வெற்றியா கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விஷயம் இல்லை. மாறாக ஒரு வல்லரசு நாடு எவ்வளவு பலவீனமா எந்த ஒரு பிளானும் இல்லாம செயற்படுறதுக்கு இது ஒரு சாட்சியா இருக்கு. இதோட உண்மையான பாதிப்புகள் இன்னும் ஒரு சில மாதங்கள்ல வெளியே வரும். அப்போ தெரியும் அமெரிக்கா போட்டது மாஸ்டர் பிளானா இல்ல வெறும் மொக்கையான பிளானா என்பது. ஆகவே இந்த வீடியோல அமெரிக்கா வெனிசுலாவுக்கு என்ன செய்தார்கள், இது அமெரிக்காவுக்கு எப்படி பேக்டீரியா மாறப்போகுது? அமெரிக்கா எப்படியான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார்கள்? அமெரிக்கா போட்ட இந்த பிளான் அமெரிக்கா ஏற்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒரு பின்னடைவை மறைக்கிறதுக்காண்டி அவர்கள் போட்டது என்பதை நாங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஆகவே இந்த வீடியோ நான் சொன்ன தகவல்கள் புதிதாக இருந்திருக்குமென்னு நம்புறேன். நான் சொன்ன தகவல்கள் புதிதாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இன்னும் ஒரு புதிதான தகவல்கள் உள்ளடங்கிய வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன்.